ஒரே ஆட்டத்துல நம்ம இந்திய அணியின் ஜாம்பவான்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி 2 பேருடைய அபாரமான கொடூரமான ஆட்டம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா தொடர்ந்து டக் அவுட் ஆகிக்கிட்டே இருந்த நம்ம விராட் கோலி தற்போது உலக சாதனைய மிஞ்சக்கூடிய மிகப்பெரிய சாதனைய இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக கோலி அவரு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம ரோஹித் சர்மா அவரும் இந்த மேட்ச்ல நம்ப முடியாத மிகப்பெரிய ரெக்கார்டு. ஸோ ஓவராலா ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா அணிய இன்னைக்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க 2 பேர் மட்டுமே ஒண்ணு சேர்ந்து கதற கதற விட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்டத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்திய அணி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 3rd ODI மேட்சை தற்போது விளையாண்டு முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல அப்படி என்னென்ன மிகப்பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கு, ரோஹித் சர்மா, கோலி 2 பேருமே நிகழ்த்தின அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ரெக்கார்டுகள் எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா இந்த வீடியோவுல பாத்திரலாம். நம்ம இந்திய அணி ஃபர்ஸ்ட் 2 ODI match Australia அணிக்கு எதிராக சாதாரணமா தோத்தாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ரொம்ப மோசமா தோல்வி அடைஞ்சாங்க. வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பே இல்லாத அளவுக்கு ஆரம்பத்துல இருந்தே ஆஸ்திரேலியா அணி அவங்க தான் இந்தியா மேல ஆதிக்கம் செலுத்தி அபாரமான வெற்றி அடைஞ்சு இந்த 3rd ODI match விளையாடுறதுக்கு முன்னாடியே ஆஸ்திரேலியா அணி அவங்க இந்த ஓடிஐக்கான தொடரையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்படி இருக்க இன்னைக்கு சிட்னில விளையாடப்பட்டிருந்த இந்த 3rd ODI match கண்டிப்பா இந்த மேட்ச் இந்தியா ஜெயிச்சா கூட கப்பு இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம இந்தியா இந்த மேட்சை விளையாட ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த மேட்ச்லயுமே பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரி கில் இந்த ஆட்டத்துல கூட டாஸ் ஜெயிக்காம அவர் டாஸ் இழக்க ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் நாங்களே பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மைதானத்துல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றவங்க ரொம்ப பெரிய பிக் ஸ்கோர் எடுக்க முடியும், ரன் சேசிங் பண்றவங்களுக்கு கஷ்டமாக ரன் சேசிங் இருக்கும் அப்படிங்கிறது தான் சிட்னி மைதானத்தின் ரெக்கார்டாக இருக்கு. ஸோ இந்த ரெக்கார்டோட ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் துவங்குறாங்க. மிச்சல் மார்ஷ், டிராவிஸ் ஹெட் 2 பேருமே அவங்க கொடுத்த ஓப்பனிங் பயங்கரமாக தான் இருந்துச்சு. இந்தியா 10வது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டை கூட எடுக்க முடியல. டிராவிஸ் ஹெட் அவருடைய விக்கெட்டையே பிரசித் கிருஷ்ணா அவர் தான் பாத்தீங்கன்னா 10வது ஓவர்ல 29 ரன்ல எடுக்கிறாரு. ஸோ 25 பந்துக்கு 29 ரன்கள் எடுத்திருந்த டிராவிஸ் ஹெட் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா பின்னாடியே கேப்டனான மிச்சல் மார்ஷ் அவர் கூட ஹாஃப் செஞ்சுரி அடிக்க வேண்டிய பிளேயர், ஆனா 41 ரன்லயே மிச்சல் மார்ஷ் அவுட் ஆகினாரு. இப்படி இருக்க அங்க இருந்து தான் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா பயங்கரமான கம்பேக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா வந்த ஷார்ட்ஸ் ஒரு 30 ரன் எடுத்தாரு. அதே போல ரென்ஷா கடந்த மேட்ச்ல அற்புதமா விளையாண்டாரு. இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு கொடுத்து ஆஸ்திரேலியா அணி பக்கம் ஒரு ஸ்கோர் உயரத்துக்கு முக்கியமான ஒரு இன்னிங்ஸ் ரென்ஷா விளையாண்டிருந்தாரு. அதுக்கப்புறமா அலெக்ஸ் கேரி ஒரு 24, அதுக்கப்புறமா கூப்பர் ஒரு 23 ரன் எடுத்தாங்க. இப்படி இருக்க கடைசி ஒரு 12-13 ஓவர் தான் இருக்கு ஆஸ்திரேலியா அணி எங்க இந்த மேட்ச்ல பிக் ஸ்கோர் எடுத்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஸோ அப்ப இருந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி நம்ம இந்திய அணியின் போலர்கள் பந்து வீச்ச தாக்கு பிடிக்க முடியாம பொட்டு பொட்டுன்னு அவுட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆஸ்திரேலியா அணி பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்த கையோட அவுட் ஆகி அவுட் ஆகி வெளியேற மிச்சல் ஓவன் பாத்தீங்கன்னா ஒரு ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. மிச்சல் ஸ்டார்க் எப்படி ஐபிஎல்ல அவர் பயங்கரமா சிக்ஸர்களை அடிப்பாரு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா மிச்சல் ஸ்டார்க் அவர் கூட 2 ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. நேத்தன் எலிக்ஸ் அவர் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு 16 ரன் எடுத்து கொடுத்தாரு. அடுத்ததா ஆடம் ஜாம்பா அவுட் ஆகல. ஆனா அதுக்கப்புறமா ஹேசல்வுட் பாத்தீங்கன்னா டக் அவுட் ஆனாரு. இதனால ஆஸ்திரேலியா அணி முழுசா அவங்களால 50 ஓவர் கூட விளையாட முடியல. 47வது ஓவர்லயே 236 ரன்னுக்கு ஆஸ்திரேலியா அணி ஆல் அவுட் ஆகியிருந்தாங்க. ஸோ ஆஸ்திரேலியா அணி அவங்க ஓடிஐ கேரியர்ல அவங்க அவுட் ஆகுறாங்க, ஆல் அவுட் ஆகுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய ஒரு ரேரான தருணம் தான் அது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை தான் இன்னைக்கு இந்த மேட்ச்ல ஒரு ரெக்கார்ட் மாதிரி நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா அணியை 47 ஓவருக்கே ஆல் அவுட் செஞ்சிருந்தாங்க. இப்படி இருக்க எடுக்க வேண்டிய டார்கெட் நம்ம இந்தியாவுக்கு எடுக்க வேண்டிய டார்கெட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. இதனால ஸோ 237 அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான ஈஸியான டார்கெட்டாக இந்த மைதானத்துல நம்ம இந்தியாவுக்கு இருந்தாலும் ஆஸ்திரேலியா அவங்கள பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்பிட முடியாது. கொஞ்சம் பார்த்து விளையாடலைன்னா கண்டிப்பா இந்த மேட்ச் நம்ம இந்தியாவுக்கு டஃப் ஆகும். அதே போல தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் நம்ம இந்தியாவுக்கு. ஸோ அந்த பொறுப்பை உணர்ந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அதே போல கில் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வழக்கம் போலவே இறங்கியிருந்தாங்க. ரெண்டு பேருமே நிதானமான அற்புதமான துவக்கத்தை நம்ம இந்தியாவுக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்படி இருக்க நம்ம இந்தியாவும் கூட பாத்தீங்கன்னா முதல் 10 ஓவர் வரைக்கும் விக்கெட் இழக்காம அபாரமா விளையாண்டாங்க. கில் அவரு கரெக்டா 24 ரன் இருக்கிறப்ப கில் அவரு திடீர்னு அவுட் ஆகி ரொம்ப பெரிய ஷாக்கை கொடுத்தாரு. முக்கியமா ஹேஸ்ல்வுட் அவருடைய போலிங்ல கில் அவரு கீப்பர் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகி வெளியேற. அடுத்ததா பாத்தீங்கன்னா உள்ள நம்ம விராட் கோலி அவர் வராரு. ஃபர்ஸ்ட் 2 ஆட்டத்திலயுமே ஒரு ரன் கூட எடுக்காம டக் அவுட் ஆகி வெளியேறின விராட் கோலி இந்த மேட்ச்ல கண்டிப்பா அவர் உள்ள வர்றப்ப ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர கரகோஷத்தோட பயங்கரமா ஒரு ஆரவாரத்தோட தான் கோலி அவரை வரவேற்றாங்க. கோலி அவரும் பாத்தீங்கன்னா முதல் ரன்னை அவர் சேஃபா இந்த மேட்ச்ல எடுத்து முடிச்சு அதுக்கப்புறமா பொறுமையா நிதானமா அவருடைய அந்த ஸ்லோவான இன்னிங்ஸை கோலி விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த ப்ரெஷர் எல்லாத்தையுமே இந்த பக்கம் ரோஹித் சர்மா அவர் தோல்ல சுமர்ந்துகிட்டு இந்திய அணியின் ஸ்கோரை கரெக்டா அந்த ரன் ரேட் மெயின்டைன் ஆகிற மாதிரியே விராட் கோலி ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே பொறுமையா நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்தி உயர்த்தி கொண்டு போய்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதனால நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல வெற்றியின் பாதைக்கு நகர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஆஸ்திரேலியா அணி அவங்க எப்படி எப்படியெல்லாம் நம்ம இந்திய அணியின் டீஸ் பண்ற மாதிரியான போலிங், டீஸ் பண்ற மாதிரியான செயல், இது எல்லாத்துலயுமே ஆஸ்திரேலியா பிள்ளைகள் அவங்க ஈடுபட்டு பார்த்தாங்க. ஆனாலுமே ரோஹித் சர்மா கோலி ரெண்டு பேருமே அவங்களுடைய அந்த ரெஸ்பான்சிபிள் பொறுப்பை கரெக்டா உணர்ந்து ரெண்டு பேருமே நிதானமா விளையாண்டாங்க. இதன் காரணமா ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் அவர் ஹாஃப் செஞ்சுரி கம்ப்ளீட் பண்ணது மட்டும் இல்லாம நம்ம இந்திய அணியின் ஸ்கோரையும் 150க்கு தாண்டி ரோஹித் சர்மா கொண்டு போனாரு. மறு முனையில பொறுமையா நிதானமா விளையாண்ட விராட் கோலி அவரும் இந்த மேட்ச்ல அவருடைய ஹாஃப் செஞ்சுரியை ஒரு நீண்ட இடைவேளைக்கு அடுத்து விராட் கோலி அவரும் இன்னைக்கு ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வெற்றியின் பாதையை ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுவா நகர்ந்து போயிட்டு இருந்தாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா விராட் கோலி ஒரு முக்கியமான ரன்னை விராட் கோலி அவர் எடுத்து முடிச்சாரு. சோ எப்படிப்பட்ட முக்கியமான ரன் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வதேச ஆட்டங்கள்ல நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர் தான் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலேயே அதிக ரன் எடுத்த பிளேயர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க இத்தனை வருஷமா விராட் கோலி 3வது இடத்துல இருந்தாரு. 2வது இடத்துல குமார் சங்கக்காரா அவர் தான் அதிக ஓடிஐ ரன் எடுத்த பிளேயருக்கான பட்டியல்ல சங்கக்காரா இருந்தாரு. இப்ப இன்னைக்கு விராட் கோலி சங்கக்காரா அவரை பின்னாடி தள்ளி தற்போது உலக அளவுல ஓடிஐ கிரிக்கெட்லயே அதிக ரன்கள் எடுத்த அந்த பிளேயருக்கான பட்டியல்ல தற்போது கோலி அவர் 2வது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. சோ உலக சாதனையை மிஞ்சக்கூடிய இந்த மிகப்பெரிய ரெக்கார்டை இன்னைக்கு விராட் கோலி, அதுவும் ஆஸ்திரேலியா மண்ணுல அவங்களுக்கு எதிராக இந்த ரெக்கார்டை விராட் கோலி அவர் எடுத்து முடிச்ச கையோட அடுத்த சில நிமிடங்கள்லயே பாத்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா அவரும் அவருடைய செஞ்சுரியை இன்னைக்கு ஆஸ்திரேலியா மண்ணுல கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. செஞ்சுரினா அதுவும் எப்படிப்பட்ட செஞ்சுரி அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்வதேச ஆட்டங்கள்ல 50 100 தற்போது ரோஹித் சர்மா அவரு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அதாவது T20 கேரியராக இருக்கட்டும், அதே போல டெஸ்ட் மேட்சுகளாக இருக்கட்டும், இப்ப அடிச்சிருக்க இந்த ஓடிஐ மேட்சாக இருக்கட்டும், இப்படி எல்லா சர்வதேச ஆட்டங்கள் எல்லாத்திலையும் சேர்த்து தற்போது ரோஹித் சர்மா இன்னைக்கு அவர் அடிச்சிருக்க அந்த 100 ரோஹித் சர்மா அவருடைய சர்வதேச 50வது 100ஆக தற்போது இன்னைக்கு ஆஸ்திரேலியா மண்ணுல ரோஹித் சர்மா அவருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணி ஒரு தரமான பயங்கரமான கம்பேக்கை ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியா மண்ணுல அவரு இன்னைக்கு இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ரெக்கார்டை பண்ணி முடிச்சிருக்காரு. ஸோ ரோஹித் சர்மா அந்த பக்கம் 50 ரெக்கார்டை அவர் பண்ணியிருக்காருன்னா, இந்த பக்கம் விராட் கோலி சச்சின் டெண்டுல்கர் அவருக்கு அடுத்ததாக உலக அளவுல ஓடிஐ கிரிக்கெட்லயே அதிக ரன்கள் எடுத்த பிளேயர் நான் தாண்டா அப்படின்னு எல்லாருமே சொல்லி பாராட்டக்கூடிய அளவுக்கு, எல்லாரையுமே மிரள விழக்கூடிய அளவுக்கு இந்த பக்கம் விராட் கோலி அவரும் பாத்தீங்கன்னா இந்த உலக அளவுல ஓடிஐ மேட்ச்லயே அதிக ரன்கள் எடுத்த பிளேயராக தற்போது விராட் கோலி அவரும் மாறியிருந்தாரு. ஸோ ரெண்டு பேருமே இப்படி மாத்தி மாத்தி செஞ்ச ரெக்கார்டு, ஆஸ்திரேலியா போலர்கள் அவங்க பந்து போடுறாங்க, ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இரண்டு பேரையுமே சமாளிக்க முடியாம இந்த மேட்ச்ல கடைசியா ஆஸ்திரேலியா படுதோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவை எப்படியாவது கிளீன் ஸ்வீப் பண்ணிடலாம் இந்த தொடர்ல அப்படின்னு நினைச்ச ஆஸ்திரேலியா அவங்க கனவுல மண்ணை அள்ளி போட்ட ரோஹித் சர்மா, கோலி, ரோகோ இவங்க இரண்டு பேரால இந்த மேட்ச்ல இந்தியா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த மேட்சை முடிச்சு சாதாரண வெற்றியாக இல்லாம மிகப்பெரிய இமாலய வெற்றி, அபாரமான வெற்றி. அதாவது 2 ஆட்டம் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த இரண்டுக்கும் சேர்த்து இந்த ஒரே ஆட்டத்துல மிகப்பெரிய ஒரு அபாரமான வெற்றியை நம்ம இந்தியா இன்னைக்கு ஆஸ்திரேலியா மண்ணுல பதிவு பண்ணி தற்போது ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே இணை இல்லாத மிகப்பெரிய மகிழ்ச்சியை இன்னைக்கு ரோஹித் சர்மா, கோலி ரெண்டு பேருமே கொடுத்திருக்காங்க.